வணக்கம் மக்களே, மக்களுக்கு அவசர அவசரமாக அனுப்பிய மெசேஜ் மக்களே, ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அவசர அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாடு முழுக்க ரேஷன் கார்டு கேஒய்சி சரிபார்ப்பு நடந்து வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் நாடு முழுக்க உள்ள மக்களுக்கு ரேஷன் கார்டு தொடர்பான முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை மத்திய அரசு விடுத்துள்ளது மக்களே. கேஒய்சி சரிபார்ப்பு தொடர்பான முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பிரதமரின் மோடி கார்டு திட்டமான, அதாவது பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தின் மூலயமாக முக்கியமான மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டு உள்ளதாம் மக்களே. பல ரேஷன் கார்டுதாரர்கள், அட்டைதாரர்களுக்கு இதன் மூலயமாக செக் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. பிரதமரின் ரேஷன் கார்டு திட்டமான பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா என்பது இது ஒரு பகுதியிலிருந்து புலம்பெயர்ந்தோருக்கு மற்றும் ஏழை எளிய இலவச உணவு தானியங்களை வழங்குவதற்கான ஒரு திட்டமாகும் மக்களே. அதாவது இந்த ஒரு திட்டத்தின் கீழ் ஏழைகளுக்கு மாதந்தோறும் 5 கிலோ உணவு தானியங்கள் இந்த ஒரு மையம் வழங்குகிறது. இது பொது விநியோக முறையில், அதாவது பிடிஎஸ் கீழ் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு, குடும்பங்களுக்கு தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் என்எஃப்எஸ்ஏ கீழ் வழங்கப்படும் மானியம், அதாவது ஒரு கிலோவிற்கு 2-3 ரேஷன் கூடுதலாக உள்ளது. சில மானியங்கள் உணவு தானியமும் அளவு மாறுபடலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க மக்கள். திட்டத்தின் நன்மைகள், அதாவது இந்த ஒரு ரேஷன் கார்டு வைத்திருக்கும் ஒவ்வொரு குடும்பத்தினருக்குமே 5 கிலோ உணவு தானியத்தை இலவசமாக வழங்குகிறது மற்றும் பொது விநியோக முறையில் பிடிஎஸ் மூலயமாக ஏற்கனவே வழங்கப்பட்ட 5 கிலோ மானியம் உணவு தானியங்கள் தொடர்ந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியும், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், சண்டிகர், டெல்லி மற்றும் குஜராத் ஆகிய 6 மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு கோதுமை ஒதுக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள மானியங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு அரிசி வழங்கப்பட்டுள்ளது மக்களே. அந்த ஒரு அடிப்படையில் தான் நீக்கம் அப்படின்ற மாதிரி ஒரு பகுதியை முன் வச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில் தான் பிரதமரின் ரேஷன் கார்டு திட்டமானது பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தில் முக்கியமான மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதாம். பல ரேஷன் அட்டைதாரர்கள் இது மூலயமாக செக் வைக்கப்பட்டுள்ளதாம். அதன்படி இந்த ஒரு திட்டத்தில் பயன்பெறாதவர்கள் பெயர் நீக்கப்பட உள்ளதாக அறிவிப்பு உள்ளது மக்களே. மேலும் ரேஷன் கேஒய்சியை சரிபார்க்க வேண்டும். இதற்கு அக்டோபர் 31ஆம் தேதி வரை மட்டுமே டைம் இருக்கு. இதை நீட்டிக்க முடியாது என்ற ஒரு அறிவிப்பும் அறிவிக்கப்பட்டிருப்பதாக செய்தியில குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே போல திட்டத்தில் இருக்கும் தகுதியற்ற பெயர் நீக்கப்பட உள்ளார்கள். இதற்கான சோதனைகள் நடந்து உள்ளது மக்களே. இதற்கான ஆவணங்களை சோதனை செய்தும் பணிகளும் நடந்து வருகிறது. அதனால் உங்களுடைய கேஒய்சி வெரிஃபிகேஷனை முடிக்காதவங்க முடிச்சுக்குங்க. தகுதி இல்லாத நிறைய பேரை இதில் நீக்கம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.